இது கல்லு நண்டு. சரி.
கல்லு நண்டா?
ம் ம் கல்லில் தான் உக்காந்து இதுங்க. நாட்டு நண்டுன்றது செவேன்னு கொல்லில் இருக்குது பாரு, வக்கீல் கொல்லி.
இது வந்து கல்லு நண்டா?
ஆமாம், கல் நண்டு.
ரசம் பார்த்தீங்கன்னா நெஞ்சு சளிக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட், பார்த்துக்குங்க.
ம் ம்.
அது எப்படி க்ளீன் பண்ணி அதை எப்படி செய்யறதுன்னு பாருங்க.
இவன் கூட ஓரியாட முடியாதப்பா. அந்த கெடவரை பிடிச்சின்னு வந்த
கூட அதை பார்த்து.
ஏதோ ஒரு 3 கொலை என்ன வந்துட்டுக்குதுன்னாங்கடா.
போங்கடா குட்டிட்டே, போங்க குட்டிங்க. எல்லாம் வெட்டின்னு வந்து வைங்கடா, வச்சுட்டு வாங்கடா. ஏதோ ஒரு வேலை ஆகும், எழுங்கடா சார். ஒரே 2 நாள் தாண்டா இருக்குது பண்டிகை.
நிறைய இல்லை, வேற என்ன
காய்ஸ் நண்டு காய்ஸ்.
கல் நண்டு.
லைவ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க.
ஏன்னா வந்து கல் நண்டு தான் நெஞ்சு சளிக்கு ரொம்ப நல்லது. சளியெல்லாம் அறுத்துன்னு போயிடும்.
சொல்லி போனோம். நெஞ்சு சளிக்கு நல்லா நல்லது, ஜுரத்துக்கு மைனாக.
இறக்கச்சுக்க அது கூட
அவ்வளவுதான், என்ன இல்லை, குழம்பெல்லாம் இருக்குது.
வேற ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பூரி தனித்தனியாக எடுத்து வச்சிரு.
யார் எவ்வளோ வேணா எடுத்துக்கிட்டு எனக்கு தெரியாது. அதுக்கு நான் போகவே மாட்டேன்.
இதெல்லாம் நாத்தியா?
அது கொடுப்பா, கட் பண்ணி.
அதான் ரசம் வைக்கிறது.
அது
அதான் பொரியல் புரட்டுறதுக்கு.
எவ்வளோ சாமான் இருக்குது கழுவுது நான். அந்த எண்ணெய் இதில் உயிர்த்துட்டு மூடி விடு.
வந்துச்சாடா கூழ?
இது சின்ன சாக்கிறதுக்கு ரசம் வைக்கிறியா இல்லை அது பெருசாக்கிறதுக்கு ரசம் வைக்கிறியா?
அது ரசம் வைக்கிறதுக்கு புட்டு போட்டுங்கிறோம்.
கை கடிச்சிக்கிச்சு.
வெறும் புட்டு போட்டு.
இங்கே பாருங்க காய்ஸ், இது கையெல்லாம் கடிக்குது.
கூழ் ஆயிக்குதா ஆகலையா? சோறு ஆயிக்குதா?
இங்கே பார்த்தீங்களா எம்ம பெருசாக்குது.
அது ஊறின அரிசி அப்போ ஊரில் மாறிக்குது.
ஆயிடுச்சா? வந்துருச்சா?
குக்கர்ல போட்டா வெந்துரும் பார்த்தா அப்படி.
யார் யார்?
லைவ் பார்க்குறவங்க கமெண்ட் பண்ணிட்டு பாருங்க நண்பர்களே. யார் லைவ் பார்க்குறாங்கன்னு சொல்லி தெரிய மாட்டேருக்கு.
அது வெந்துட்டு பின்னாடி மிக்சியில் போட்டு அடிக்கணும்.
இதுதாங்க நாட்டு நண்டு.
சூடாகிறதுலயே மிக்சியில் போட்டு அடிச்சா உருப்படுமா? ஐயோ, ஆமாவா?
ஏய், என் ஃபோன்ல லைவ் ஆன் பண்ணுப்பா. சரி, அது பாருப்பா.
திரும்பி போட்டுக்கிட்ட ஊசியா?
வியூஸ் ஏறும்.
போட்டுன்னு வராத.
ஊசி போட்டுக்கணும், நோவு நல்லா இருக்கும்.
கைஸ் இதான் கைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ரசம் வைக்குவாங்க.
இப்போ எதுவும் பண்ண இடிக்கிறது?
அது
அது இடிக்காம
இது வந்து ரெண்டு ரசம் வைப்பாங்க. இது வந்து பொரியல் பண்ணுவாங்க கைஸ்.
அது வச்சுட்டு பொரியல் இல்லை, நல்லா வறுக்குவாங்க.
புளிஞ்சி நல்லா புளிஞ்சி ரசம்.
இது போட்டுருவியா? தூக்கி விசில் அடிச்சிருவீங்க.
இது ஆனால் கலேஜி.
அதான் விசில் அடிச்சிருவீங்க.
ஆமாம்,
இங்கே பார்த்தீங்களா உயிரோடே இருக்குது.
இது என்ன பண்ணுறது? பொரியலா?
இது வறுக்கிறது. மெட்ராஸ் யாரை ஒருத்தி வறுத்து கொடுத்தான்னு எடுத்துன்னு வந்து அது மாதிரி என்னது மசாலாலாம் போட்டு.
அது வேற நண்டு.
அது அவங்க கடல் நண்டு தான், கடல் நண்டு தான் அது.
அது உப்பு நண்டு.
இது வந்து ஆற்று நண்டு.
ஆற்று இதுலேருந்து வாங்கிட்டு வந்தது. மசாலாலாம் புளி, தக்காளி, பூண்டு, இஞ்சி எல்லாம் போட்டு வச்சுக்கிட்டு எங்கது அது மிஷின் போட்டால் என்ன பண்ணுறது, கூழ் கூழாக சரியாக வரல.
நண்பா லைவ் ஒருத்தர் கூட பார்க்க மாட்டேங்கிறீங்க நண்பா. உள்ளூர் விவசாயி சேனல் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு எல்லாம் லைவ் பாருங்க வாங்க.
அது கழுவிட்டு அதை அரைச்சிட்டு புளிஞ்சாக்க நல்லா வந்துடுது. அன்னைக்கு
லைவ் பார்க்குற நண்பர்கள் எல்லாம் லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிட்டு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பஸ்ஸில் போகிறதா இன்னும் கிளம்பு கிளம்பு.
இப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா நண்டு வந்து க்ளீன் பண்ணுவாங்க.
நீங்கள் எப்படி வேணா போங்க, என் பேரனை மட்டும் நல்லா வச்சுக்கோங்க. ஏன்னா அவ்வளோதான் சொல்லுங்க. நீங்கள் பேசுங்க, சண்டை அடிங்க, என்ன வேணா கொடிச்சிடும்.
காய்ஸ் இது வந்து பார்த்தீங்கன்னா
அடிக்குது எவ்வளோ நீட்டி நீட்டம்.
நண்டு.
ஆ ஆண் நண்டு நீட்டி நீட்டம் நீட்டி நீட்டம்.
நண்டை வந்து இப்படி தான் காய்ஸ் க்ளீன் பண்ணணும். நீங்கள் இதுக்கு முன்னாடி ரெண்டு நாசம் குடிச்சிக்கிறீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள்.
யாரும் ஒரே ஒருத்தர் தான் பார்க்குறாங்க.
3 பேர்.
ஏன் நீ மட்டும் தான்.
ம்.
ஸ்விம்மிங்.
விட்டோம்.
நண்பா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நண்டு க்ளீன் பண்ணும்போது கை கடிச்சிருச்சு நண்பா. அங்கே பாருங்க எங்கள் ஆய கையை.
ரெண்டு கூட பிடிச்சிடுச்சுடா அப்பா.
இதை க்ளீன் பண்ணுற போது எல்லாம் பார்த்து க்ளீன் பண்ணுங்க நண்பா.
நானும் அவ்வளோ அவ்வளவு நான் பார்த்துனே இருந்தேன்.
இங்கே பாருங்க நண்பா, கடிக்குது.
பிடிச்சிடுச்சடா.
விட்டா என் கையை முடிச்சு சார் தள்ளிடும், பார்த்துக்குங்க
என்னடா குட்டி, உயிர் உயிர் வந்துடும் மேகா.
நண்பா. நான் நண்டு மேலேயே கை வைக்காம இருந்தேன் நண்பா, நண்டு கடிக்குதுன்னு சொல்லி இப்போ நண்டை பிடிக்க வச்சிட்டாங்க.
இதுல அருவே மாறிக்குது பாரு, இங்க பாரு. இதில் தான் வேற எல்லாத்தையும் வெட்டி தின்றது. இது பத்தியா எப்படி இருக்குதுன்னு.
லைவ் பார்க்குற நண்பர்களுக்கு நன்றி.
பல்லு பல்லு தான்.
எல்லாம் ஷேர் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உள்ளூர் விவசாய சேனலை எல்லாம் பாருங்க.
வாய் மூடு, வாய் அகலமாக திறந்துக்கிற, உடைக்க கூட முடியாது பண்ணிடுச்சு. இதோ எப்படி போட்டு ஊதிடுச்சு. இதுதான் எப்படி பிடிச்சி ஏற்றி பிடிச்சிச்சா.
குடியானியெல்லாம் வலிச்சிடலாம் வலிச்சிடலாம் காய்ஸ். இங்கே பார்த்தீங்கன்னா இப்படி தான் காய்ஸ் நண்டு வந்திருக்கும்.
லைவ் எந்தெந்த ஊரில் பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம சேனல் யார் பார்க்குறீங்கன்னு சொல்லி தெரில. நம்ம சேனல் பார்க்குறவங்களும் நம்மளும் சப்போர்ட் பண்ணுறோம்.
இப்படி பண்ணிட்டானே பிடிச்சிக்கிச்சி. எங்க மாமா அது வரணுண்டு என்ன அடிக்கிறாங்க
நண்டு கிளீன் பண்ணுற போது பார்த்து கிளீன் பண்ணுங்க.
இப்படியாடா.
காய்ஸ், இது வந்து என்ன நண்டுன்னு உங்களுக்கு தெரியுமா காய்ஸ்?
நண்டுல எத்தனை வகை நண்டு இருக்கு மது?
நண்டுல வந்து காய்ஸ் நிறைய நண்டு வகை இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா வயல் நண்டு, அதுக்கப்புறம் ஆற்று நண்டு, ஏரி நண்டு, 4 வகையான நண்டு இருக்குது இதில். நீங்கள் இதுக்கு முன்னாடி எந்த நண்டு பார்த்துருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது உங்களுக்கு என்ன நண்டுன்னு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணுறவங்களுக்கு உங்களுக்கு ஒரு கிஃப்ட் இருக்குது. ஸ்லிமி குயின் thank you. Like பண்ணதுக்கு ஷேர் பண்ணதுக்கு நன்றி நண்பா. Thank you bro. Channel அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்கோங்க. நம்ம போடுற வீடியோ உடனுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எல்லா வீடியோ பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த மக்கள் அனைவருக்கும் நன்றி. சேனல் பார்க்குறவங்க எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் நண்பர்களே. யார் யார் லைவ் பார்க்குறீங்கன்னு சொல்லி தெரியறதில்ல. லைவ் பார்த்துட்டு கமெண்ட் பண்ணிட்டு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறவங்க நாங்களும் உங்களை சப்போர்ட் பண்ணுறோம்.
இது என்ன நண்டுன்னு சொல்லிட்டு சொன்னீங்கன்னா உங்களுக்கு 3 கிவ்அவே இருக்குது. இது என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. யார் கரெக்டாக சொல்கிறீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக கிவ்அவே இருக்குது நண்பர்களே. நண்டை வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தான் க்ளீன் பண்ணுவாங்க. ஃபஸ்ட்டு வந்து நண்டு இப்படி கையில் எடுத்துக்கணும். எடுத்துன்னு வந்து பார்த்தீங்கன்னா அப்படி கிட்டி பிடிச்சிக்கின்னு அந்த காலை ஒன்று ஒன்றா இருக்கிற காலை வந்து உடச்சி அதை தனியாக எடுத்து தனியாக போட்டுடணும். பார்த்தீங்களா, இப்படி தான். நெக்ஸ்ட்டு வந்து அந்த மேலே இருக்கிற தொக்கை எடுக்கிறனால ஒரு அடி அடிச்சுட்டு அந்த தொக்கை மட்டும் இப்படி எடுத்துட்டு உள்ளே இருக்க அந்த குடல் க்ளீன் பண்ணிடணும் நண்பா. இது வந்து பார்த்தீங்கன்னா ரசம் வைக்கலாம். இது வந்து என்ன பண்ணுவாங்க,
அது கிரேப் பண்ணுறது,
கிரே பண்ணலாம்.
வறுக்கிறது.
ரெண்டு ரசம் குடிச்சிருந்தீங்கன்னா க்ரீன் கலர் ஆர்ட் கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
இது தண்ணி எப்படி ஒழுகுதுன்னு பாரு. இவ்வளோ ஒழுகுது பாரு. தண்ணி ஊற்றிருந்தா எல்லாம் செத்து போட்டுருக்கும். தண்ணி ஊற்ற அதங்கிட்டு மேலே போச்சு. அன்றைக்கி எவ்வளோ ஒரு கிலோ நண்டு
இது வந்து பார்த்தீங்கன்னா வயல் நண்டு நண்பா.
வயல் நண்டு இல்லடா டேய், ஆற்று நண்டு. கல்லுன்னு கல்லில் இருக்கிறது, கல் நண்டு ஆற்றுல இருக்கிறது. வயல் நண்டு சிவப்பாக இருக்கும்.
லைவ் பார்க்குற நண்பா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பெருசு நண்பா. லைவ் பார்க்குற நண்பர்கள் மொத்த பேரும் லைக் பண்ணிட்டு பாருங்க. இது என்ன நண்டுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே.
லைவ் பார்த்த நண்பர் அனைவருக்கும் நன்றி. அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பா. உள்ளூர் விவசாய சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ஆலில் போட்டுக்க. நம்ம போடுற வீடியோ உடனே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பார்த்து எல்லாம் என்ஜாய் பண்ணுங்க நண்பா. நம்ம விவசாயம் எப்படி பண்ணுறோன்னு சொல்லிட்டு நம்ம சேனலில் போட்டு இருக்கோம், எல்லாம் பாருங்கள். நெக்ஸ்ட்டு வந்து நான் ரசம் வைக்கிறத நண்பா நான் உங்களுக்கு வீடியோ எடுத்து போடுறேன். நீங்கள் ரசம் எப்படி சொல்லி வைக்குங்கன்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நமது ஃபாலோவர்ஸ் அனைவருக்கும் நன்றி. உள்ளூர் விவசாய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.